அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் என்றும் வீண் போகவே போகாது. உன் வாழ்க்கையிலே நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அனைவருக்கும் இதுபோன்று நடப்பது என்பது இயல்புதான். அதற்காக கவலைப்படாதே. எதற்கும் எதற்கும் ஒரு எல்லை என்பது உண்டு. நல்லவர் என்றும் தோற்றதில்லை. அதே போல என்னை நம்பியவர்களை என்றும் நான் கைவிட்டதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கையை வை, நல்லதே நடக்கும். நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகித்து கொள்ள பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே, மனம் தளராதே. இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுக்கு வரும். உனக்கு சாதகமாக எல்லாம் நடக்கும். எல்லாவற்றையும் நான் மாற்றிக்கொள்வேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து தருவேன். இந்த இந்த கஷ்ட காலத்தில் இருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வெற்றி பெற வைக்க நான் உன்னை தேடி தேடி வந்து உதவி கொண்டிருக்கிறேன். நிச்சயம் பல வெகுமதிகள் பல வெகுமதிகள் உனக்கு வரப்போகிறது. சுற்றி உள்ளவர்களுக்கு முன்பாக நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ சிந்திய கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்பாக தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவற்றையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடத்திலே அவர்களை மன்னிப்பு கேட்க வைப்பேன், மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன்னுடைய நிழலாக நீ செல்லுகின்ற இடமெல்லாம் உன்னோடு நானும் இருப்பேன். நீ எந்த பயணத்தில் எதற்காக பயணம் செய்கிறாயோ அதை வெற்றி பெற வைப்பதற்காக உன்னுடைய வாகனத்திலும் உனக்கு முன்பாக செல்லுகின்ற வாகனத்திலும் உனக்கு பின்பாக செல்லுகின்ற வாகனத்திலும் நான் அமர்ந்து உன்னை பாதுகாப்பாக கொண்டு போய் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனால்தான் என் பெயர் வழித்துணை பாபா என்று அமைந்திருக்கிறது. ஆகையினால் உன் வாழ்க்கை முழுவதும் வருகின்ற இந்த பாபாவை, வழித்துணை பாபாவை நம்பு. என்னுடைய அன்பும் ஆசியும் பரிபூரணமான ஆதரவும் என்றும் உனக்கு இருக்கும். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.